ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி நாளுங்க. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புமிக்க ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் தங்க நகையை விரும்பி வாங்க ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட இன்றைய நாள் அக்ஷய திருதி அன்னைக்கு எந்தெந்த ராசி நேயர்கள் என்ன வாங்கினால் அவங்க வாழ்க்கையில லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. அக்ஷய திருதி நாளான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தங்கம் வாங்கினா உங்க வீட்டில் செல்வத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. தங்கம் இருக்கும் என்று அக்ஷய திருதி என்று உங்களில் பல பேருக்கு தங்கமாக முயற்சி செய்வார்கள். அதாவது தங்கத்தை வாங்கினா தங்கம் இரட்டிப்பு சேரும் அப்படின்றதுனால நிறைய பேர் தங்க நகைகளை இந்த அக்ஷய திருதி நாளில் வாங்குவாங்க. தங்கம் வாங்க முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட வெள்ளி பொருட்களை இந்த அக்ஷய திருதி நாளில் வாங்கலாங்க. 2024 அக்ஷய திருதி ஆன இன்றைய நாள் ஒவ்வொரு ராசி நேயர்களும் என்ன பொருட்களை வாங்கினால் வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். ஸோ மேச ராசியினர் இந்த அக்ஷய திருதி நாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. 2020 அக்ஷய திருதிய நாளான இன்னைக்கு மேச ராசி நேயர்கள் சிவப்பு பேரீச்சை வாங்க வேண்டுங்க. சிவப்பு பயிற்சி வாங்குவது மேச ராசி நேயர்களுக்கு ஐதீகமாகவே சொல்லப்படுது. இதை வாங்குறதுனால உங்க வாழ்வில் பெரும் வளர்ச்சியை உண்டாக்கும், அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பா மேச ராசி நேயர்கள் இந்த அக்ஷய திருதி நன்னாளில் பேரிச்சை கண்டிப்பா வாங்கிடுங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதி நன்னாளில் ரிஷப ராசி நேயர்கள் எந்த மாதிரி பொருட்களை வாங்கினா சிறப்பாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் திணை அல்லது அரிசியை வாங்குவது ரொம்பவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதுல ஏதேனும் ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தருவதாக நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதாவது மகிழ்ச்சியும் வெற்றியையும் தரும் அப்படின்னு நம்பப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கினா அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் மஞ்சள் வாங்க வேண்டுங்க.
அதிகம் வாங்க வேண்டாங்க, குறைந்தபட்சம் வாங்கினாலே போதுங்க. அதாவது உங்க தேவைக்கேற்ப இந்த அக்ஷய திருதி நாளில் நீங்க மஞ்சளா வாங்கி கொள்ளலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. இது நிதி ரீதியாகவும் பாதுகாப்பு அளிக்கிறது அப்படின்னு நம்பவும் படுகிறது. அடுத்ததாக கடக ராசி நேயர்கள் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. கடக ராசியில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியான இன்றைய நாள் வெள்ளை உணவுப் பொருட்களை நீங்க வாங்கலாங்க. அதே போல இந்த நாளில் நீங்கள் வசித்திரம் வாங்க வேண்டும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. சந்திரன் ஆளும் ராசியான கடக ராசியில் உள்ள நேயர்கள் வெள்ளை நிற பொருட்கள் சந்திரனை விட உயர்ந்தவை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால வெள்ளை நிற பொருட்களை நீங்க வாங்குறதுனால உங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா வண்ண பொருட்களாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்கள் இந்த அக்ஷய திருதி நாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசி சூரியனால் ஆளப்படுகிறது. இந்த ராசி நேயர்கள் அக்ஷய திருதி நாளான இன்றைய நாள் செம்பு பாத்திரத்தை வாங்கலாங்க. அதே போல அக்ஷய திருதி நாளில் பருப்பு வகைகள் வாங்குவது மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. ஸோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த நாளில் நீங்க செம்பு பாத்திரத்தை வாங்குவது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாவே சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்கள் இந்த அக்ஷய திருதி நாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கலாம் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. புதன் ஆட்சி மற்றும் உச்சம் அடையும் வீடான கன்னி ராசியில் பிறந்தவர்கள் அக்ஷய திருதியான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பச்சை வாழைப்பழம், பச்சை பயிறு போன்றவை வாங்க வேண்டும். அதாவது இந்த இரண்டு பொருட்களை வாங்குவது கன்னி ராசி நேயர்களுக்கு ஐதீகமாகவே சொல்லப்படுது. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி ஆன இன்றைய நாள் வெல்லம் அல்லது தண்ணீர் வாங்குவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயமாவே சொல்லலாங்க. கலை படைப்புகள், ஆடைகள், மேக்கப் சாதனைகள் போன்ற பொருட்களை நீங்க இன்றைய நாள் வாங்கலாங்க. இந்த மாதிரி பொருட்களை துலாம் ராசி நேயர்கள் வாங்குவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயமாவே சொல்லப்படுது. அடுத்ததாக இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் விருச்சிக ராசி நேயர்கள் எந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் அரிசி அல்லது சர்க்கரை வாங்க வேண்டும். இது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த இரண்டு பொருட்களை வாங்குவது விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான பொருளா கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல ஆன்மீக புத்தகங்களையும் இன்று நீங்க வாங்கினால் உங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதியின் நன்னாளில் மஞ்சள் நிற பொருட்களையும் வெண்டைக்காய் வாங்குவது உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டமாகவே சொல்லலாங்க. ஸோ இன்றைய நாள் ஏதாவது ஒரு மஞ்சள் நிற பொருட்களை கண்டிப்பா வாங்கிடுங்க. அதே போல வெண்டைக்காய் வாங்குவது உங்க வாழ்க்கையை அதிர்ஷ்டமா மாற்ற போகும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரும் அப்படின்னு நம்பப்படுகிறது. ஸோ கண்டிப்பா தனுசு ராசி நேயர்கள் இந்த பொருட்களை வாங்கிடுங்க. அடுத்ததாக மகரம் ராசி நேயர்கள் இந்த அக்ஷய திருதி நன்னாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மகரம் ராசிக்கு சனி அதிபதியாக இருப்பதால் சனி பகவான் சம்பந்தமான பொருட்களை நீங்க வாங்கலாங்க. அக்ஷய திருதியான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா செப்பு பாத்திரங்கள் அல்லது கருப்பு ஆடைகளை நீங்க வாங்கலாங்க. இது எதிர்காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பா பயனளிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லப்படுது. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்கள் இந்த அக்ஷய திருதி நன்னாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கினா அவங்க வாழ்க்கை ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. கும்பத்தை சனி பகவான் ஆட்சி செய்கிறார். இதனால கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு, கருப்பு துணி போன்றவற்றை இந்த அக்ஷய திருதி நன்னாளில் நீங்க வாங்கலாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா கருப்பு நிற பொருட்களை இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதி நன்னாளில் வாங்குவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள் இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதியில் கருப்பு நிற பொருட்களை நீங்க வாங்கலாங்க. அதே போல அடுத்ததாக மீனம் ராசி நேயர்கள் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் எந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. குரு பகவான் ஆட்சி செய்யும் மீன ராசியினர் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் புத்தகங்கள் மற்றும் கீரை வகைகளை நீங்க இந்த நாள்ல வாங்கலாங்க. இந்த மாதிரி பொருட்களை மீன ராசி நேயர்கள் வாங்குறதுனால உங்க வாழ்க்கை கண்டிப்பா அதிர்ஷ்டம் அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வந்து இரட்டிப்பு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் எந்தெந்த ராசி நேயர்கள் எந்த மாதிரி பொருட்களை வாங்கினால் உங்க வாழ்க்கையில சிறப்பான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு ராசி நேயர்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பொருட்களை வாங்குற மாதிரி கண்டிப்பா இருக்குங்க. அதாவது நீங்க வாங்கக்கூடிய இந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான பொருளாக கண்டிப்பா இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு ராசி நேயர்களும் இந்த மாதிரி பொருட்களை இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதி நன்னாளில் வாங்கிடுங்க.
ஸோ ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் வாங்குறதுனால உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு பலன் தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.